தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். கனவாகி போகிறதே பாகம் 4. நோ நோ பேபி, அழக்கூடாது. உனக்கு இப்போ என்ன இல்லை, நீ ஏன் சம்பாதிக்கணும், நாம மேரேஜ் பண்ணிக்கலாம். இது போல ஒரு ஜோடியே உலகத்தில் இல்லைன்னு எல்லாரும் சொல்கிற மாதிரி வாழலாம் என்று கர்வமாக பேசிக்கொண்டே போனவன் அவளை இழுத்து உதட்டில் முத்தமிட்டு சொல்லு எப்போ மேரேஜ் பண்ணிக்கலாம் என கேட்டான். தன்னை சுயமாக வாழ விடாத சுயநலம் பிடித்த குமாரை கண்டு ஆத்திரம் அதிகமாக அவனை உதறிவிட்டு வீட்டிற்குள் சென்றவள் நேரடியாக தங்களது படுக்கை அறைக்குள் சென்று கதவை அடைத்தாள். தான் எவ்வளவு சொல்லியும் மதியாமல் சென்று கதவை அடைத்ததும் குமாரின் கோபம் அதிகமானது. ஏய் என்று ஆத்திரமாக கத்தியபடி ஓடிச் சென்று கதவை எட்டி உதைத்து, வேணாம் ரித்திகா, என்னை பகச்சுக்காதே, அப்புறம் உன் முகவரியே இல்லாமல் அழிச்சிடுவேன் என்றான். உள்ளிருந்து அழும் குரலோடு, இல்லை, உனக்கும் எனக்கும் இனி ஒத்து வராது குமார். நான் நேர்மையாக வாழணும்னு ஆசைப்படுறேன். உன் கர்வம் என்னை வாழ விடாது. நம்ம மேரேஜ் கனவிலும் நடக்காது. இது என் வீடு, நீ உன் பங்களாவுக்கு போகலாம் என்றாள். ஓ, அதுக்குள்ள நான் கசந்து போயிட்டானா, வேற பாய் ஃப்ரெண்டு கிடைச்சிட்டானோ, ஆனா உன்னை சும்மா விடமாட்டேன்டி என்று கதவருகே நின்று கர்ச்சித்து விட்டு வீட்டிலிருந்து வெளியே வந்தவன் ரன்வீர் என்று கத்தி அழைத்தான். எஸ் சார் என்று வந்து நின்றவனிடம் கார் சாவியை வீசி வண்டியை எடு, என் பங்களாவுக்கு போகலாம் என்றான் குமார். அடுத்த அரை மணி நேரத்தில் குமாரின் கார் அவனது பங்களா வாயில் வந்து நின்றது. காவலில் இருந்த கூர்க்கா ஓடி வந்து கேட்டை திறக்க கார் உள்ளே சென்றது. பிரம்மாண்டத்தை வசைப்படுத்திய கம்பீரமாக நின்றிருந்த அந்த வெண்ணிற மாளிகை பங்களாவை பராமரித்து கொண்டு எப்போதாவது வரும் குமாருக்கு சமையல்காரராகவும் பணிபுரியும் தங்கவேலு வந்து வாயில் கதவை திறந்தார். தள்ளாடபடி பங்களாவுக்குள் நுழைந்த குமார், இனி நான் இங்கேதான் தங்கவேலு, அந்த ரித்திகா வீட்டுக்கு போக மாட்டேன். என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டா. அவளை பழிவாங்காம விடமாட்டேன் என்று போதையில் உளறியபடி தனது அறைக்கு சென்று படுக்கையில் விழுந்தான். குமார் ரித்திகா இவர்களது 7 வருட காதல் வாழ்க்கையில் இது முதல் விரிசல் அல்ல. ரித்திகாவின் நேர்மையான குணத்திற்கும் குமாரின் கர்வத்திற்கும் அடிக்கடி ஏற்படும் மோதல் இன்று மொத்தமாக வெடித்து உறவை முறித்தது. அவ்வளவா போதையிலும் நெஞ்சம் தீயாய் எரிந்தது. ஒட்டுமொத்த இளைஞர் சமுதாயமே என் காலடியில் கிடக்க தி கிரேட் குமார் என்னோடு காதலை இவ அலட்சியப்படுத்தி விட்டாளே என்ற வன்மம் தலைக்கேறியது. எதை செய்தால் அவளை பழிவாங்க முடியும் என்ற தீவிர சிந்தனையோடு படுக்கையில் புரண்டான் குமார். காதல் என்பது கணநேர உணர்வல்ல, கடைசி வரை வரும். கனவும் அல்ல, நிஜமென்று வாழ்வை நினைவாக்கம் செய்யும் நிதர்சனத்தின் நிழல். இந்த நிழல் நிஜமானால் வரம், நிழல் கனவானால் சாபம். குருமூர்த்தி வீட்டு தொலைபேசி அர்த்த ராத்திரியில் அடித்து கொண்டது. தூக்கம் கலைந்த அவரது மனைவி மலர், இந்த நேரத்தில் யாரு கால் பண்றது என்று எழுந்து வந்து ரிசீவரை எடுத்து ஹலோ யாருங்க என்று கேட்டாள். நான் ரித்திகா, குருக்கிட்ட பேசணும், கூப்பிடுறீங்களா என்றாள் ரித்திகா. கொஞ்சம் இருங்க மேடம், எழுப்புறேன் என்று ரிசீவரை மேஜையில் வைத்துவிட்டு படுக்கைக்கு வந்து கவிழ்ந்து உறங்கிய குருமூர்த்தியின் தோளில் கை வைத்து அசைந்து ரித்திகா மேடம் கூப்பிடுறாங்க, எழுந்திருங்க என்ற மறு வினாடி எழுந்து இடுப்பு கைலியை சரி செய்து கொண்டு தொலைபேசி அருகே ஓடி வந்து எடுத்தார். சொல்லுங்க மேடம்.
குரு என்ன குரு இப்படி பண்ணிட்டான்? நான் என் சொந்த காலில் நிற்க நினைப்பது அவ்வளவு குற்றமா குரு? என்னோட எதிர்காலத்தையே குழி தோண்டி புதைச்சிட்டானே என்று குரலிலே கண்ணீர் கசிந்தாள் ரித்திகா. இது எதிர்பார்க்காத ஒன்றுதான் என்பதால் எந்தவித அதிர்ச்சியுமின்றி குமார்ஜி பத்தி தெரிஞ்சதுதானே மேடம் என்றார். தெரியும்தான். அதுக்காக இத்தனை வக்கிரமாகவா? இவனோட சுயரூபம் தெரியாமல் அந்த மோகனுக்கு இவன் விரிச்ச வலையில் விழுந்துட்டான். ஆனா இதுக்கெல்லாம் இவன் அனுபவிப்பான் குரு. நான் சொன்னால் அவர் கேட்கும் நிலையில் இருந்தால் பரவாயில்லையேம்மா என்று வருத்தமாக கூறினார். இந்த 7 வருஷம் இவனோடு ஒரு வீட்டில் இருந்து எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டதுக்கு காரணமே இவன் மேலே நான் வச்சிருந்த லவ் தான் குரு. இப்போ அந்த லவ் 1% கூட இல்லை. ஒரு பெண் மேரேஜ் செய்து குடும்பம் குழந்தைன்னு வாழ தகுதியில்லாத ஆள் இவன். இவனை நான் மட்டுமல்ல வேற எந்த பொண்ணும் மேரேஜ் பண்ணிக்க முடியாது குரு என்று குதித்தாள் ரித்திகா. இவனது படத்தை வைத்து தானாகவே தாலி கட்டிக்கொண்ட பெண்களை பற்றி நித்தமும் செய்தித்தாள்களில் படிப்பவர்கள் ஆயிற்றே. லேசான புன்னகையில் உதடுகள் விரிந்தது. என்ன குரு சிரிக்கிறீங்களா? நீங்க நினைக்கிற அந்த பெண்கள் சினிமா என்ற மாயைக்கு கட்டுப்பட்டவர்கள். குமாரின் மறுபக்கம் தெரியாதவர்கள். அவர்களுக்கு குமார்ஜி தான் தெரியும். அந்த நடிகனுக்குள் இருக்கும் ஈகோ பிடித்த குமார் தெரியாது என்றார். நல்லதுதாம்மா. அப்படி ஈகோ பிடித்த மனிதன் உங்களுக்கு வேணுமான்னு முடிவு பண்ணிட்டீங்க. இனி நடக்கப் போவதை பற்றி யோசியுங்கள் என்றார் குமார் குரலில் மிகுந்த மரியாதையுடன். நடக்கப் போவது இவனைப் போல அர்த்த ராத்திரியில் ஸ்டார் அந்தஸ்து பெறும் அதிர்ஷ்டம் எனக்கில்லை. 10 வருடம் குரு. என்னோட 10 வருட உழைப்பெல்லாம் இவனால் நாசமா போகுதுன்னு தெளிவாக புரியுது. என்ன சொல்றது குரு? அழகுக்கும் அன்பிற்குமான வித்தியாசம் இப்போ புரியுது. இவனது சுயரூபம் தெரிஞ்சும் அடிமையாக கிடந்தது என் முட்டாள்தனம். இப்போ அனுபவிச்சு தான் ஆகணும். நான் வச்சுறேன் குரு என்று கூறிவிட்டு ரிசீவரை வைத்து விட்டாள். நீண்டதொரு பெருமூச்சுடன் ரிசீவரை அதன் தாங்கியில் வைத்துவிட்டு படுக்கைக்கு வந்தார். இவருக்காக காத்திருந்தவள் போல் அமர்ந்திருந்தாள் மலர். நான் சத்தியம் பண்ணி சொல்றேங்க, இந்த பாவமெல்லாம் உங்க குமார்ஜியை சும்மா விடாதுங்க என்றாள் ஆத்திரமாக. கோபமாக நிமிர்ந்து பார்த்தவர் லூசு மாதிரி பேசாத மலர். அவர் யாருக்கும் எந்த வாக்கும் கொடுத்து ஏமாத்தல. இப்ப கல்யாணம் வேணான்னு பிரிஞ்சு போறது ரித்திகா தான். சார் கல்யாணத்துக்கு தான் கேட்கிறார் என்று விளக்கினார். ஐயோ சாமி, அவர் எதுக்காக கல்யாணத்துக்கு கேட்குறான்னு எனக்கு தெரியாதா என்ன? 7 வருஷமா வாழ்ந்த பிறகு வேற ஒருத்தி கூட மேரேஜ் என்றால் இவரோட இமேஜ் டேமேஜ் ஆயிடுமில்ல, அதான். அது மட்டுமில்ல, ரித்திகாவோடு சேர்ந்த பிறகு தான் உங்கள் குமார்ஜி சூப்பர் ஸ்டார் ஆனார். அதான் அந்த ராசியை தக்க வச்சுக்க நினைக்கிறார் என்றாள் தெளிவாக. மனைவி சொல்வது 100% உண்மை என்று இவருக்கு தெரியும். ஆனாலும் முதலாளியை விட்டு கொடுக்க மனமின்றி அது அவரோட பர்சனல், அதை பற்றி பேச நமக்கு உரிமை இல்லை என்று பேச்சை துண்டித்து படுக்கையில் சாய்ந்தவர் ஆனா ஒரு விஷயம் புரியல மலர். அவர் படம் ரிலீஸ் அன்னைக்கே பார்த்தாகணும்னு ஐ. பி.
ஐபி டோஸ் வாங்கித் தர சொல்லி கெஞ்சுவா. அதே சமயம் அவரை இப்படி தாக்கி பேசுறா என்று கேட்டார். கணவரின் முதுகை பார்த்தவாறு அருகே படுத்தவள், எப்பவுமே மற்ற பெண்கள் மாதிரி நானும் குமார்ஜியின் தீவிர ரசிகை தான். நீங்க அனுமதிச்சா அவர் பெயரை பச்சை குத்திக்க கூட தயங்க மாட்டேன். ஆனா அவரோட முறையற்ற சொந்த வாழ்க்கை தான் பிடிக்கல. நமக்காக எவ்வளவோ செய்திருக்கார். அவர் குடும்பம் குழந்தைன்னு வாழணும்னு நினைப்பது தப்பாங்க என்று கேட்க, தப்பே இல்லை, எல்லாம் சரியாகும், நீ தூங்கு என்றார். மறுநாள் அதிகாலையிலேயே தனது ஸ்கூட்டரில் குமாரின் பங்களாவுக்கு சென்றார். மாடியிலிருந்த உடற்பயிற்சி கூடத்தில் வெயிட் லிப்ட்ஸ் பயிற்சி செய்து கொண்டிருந்தான் குமார். அவனிடம் குரு ரசித்த பழக்கங்களில் இதுவும் ஒன்று. இரவு என்ன சூழ்நிலையில் எத்தனை மணிக்கு படுத்தாலும் காலை 6 மணிக்கு உடற்பயிற்சியில் ஈடுபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தான். வெயிட் லிப்டிலிருந்து எழுந்து சைக்கிளிங் தயாராகிக் கொண்டிருந்தவன் முன்பு வந்து நின்று, வணக்கம் குமார்ஜி என்றார் பணிவுடன். குட் மார்னிங் குரு, என்ன நேரா இங்கே வந்துட்டீங்க? நான் இங்கே இருக்கேன்னு எப்படி தெரியும் என்று கேட்டுவிட்டு பெடல் பண்ணத் தொடங்கினான். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.